வரஹமத்துல்லா. அல்ஹம்துலில்லாஹ், டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினான்கு மற்றும் பதினைந்து ஆகிய இரண்டு நாட்கள் அல்லாஹ்வினுடைய உதவியால் விருதுநகரில் அனைத்து சுன்னத் ஜமாத் கூட்டமைப்பின் சார்பாக இரண்டு நாள் கண்காட்சி, அமைதியை நோக்கி வாழ்வியல் கண்காட்சி நடத்தப்பட்டு இன்று நிறைவு பெறுகின்றது. இந்த நேரத்தில் நம்முடைய சின்ன பள்ளிவாசலின் தலைவர் ஜனாப் ஹாஜி நூருல் அமீன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அஹ், ஹாஜி சாப், இன்ஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் இந்த நிகழ்ச்சியை நடத்தினோம். அஹ் இந்த நிகழ்ச்சி வந்து நம்ம உங்கள்கிட்ட பேசினதுல இருந்து இப்போ நடக்கிற வரைக்கும் எப்படி இருந்துச்சு, எந்த அளவுக்கு நீங்கள் வந்து எல்லா ஜமாத்தையும் ஒருங்கிணைச்சு கொண்டு வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துனீங்க, மக்களுடைய ரெஸ்பான்ஸ் எந்த அளவுக்கு இருந்துச்சுன்றதை சொல்லுங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முதன் முதலில் இந்த நிகழ்ச்சியை நடத்தணும்னு சொல்லி நம்ம அந்த இந்த நிகழ்வு நடத்தக்கூடிய அமைப்பாளர்கள் நமது பள்ளிவாசலை வந்து அணுகுனாங்க. நம்ம ராயல் பிரிண்டிங் பிரஸ் செய்து அவங்க வந்து எங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க. இவங்க ஏற்கனவே நமக்கு வந்து பள்ளிவாசல் திறப்பு விழா நேரத்தில் வந்து நம்மகிட்ட புக் ஸ்டால் வந்து போட்டு நமக்கு அறிமுகமாயிருந்தாங்க. இருந்த போதிலும் ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சு இந்த ஒரு நிகழ்வு நமக்கு வந்து கிடைச்சி இதனுடைய பலன்களை வந்து சொன்னாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம நடத்தினோம்னா ஒரு தாவா பணி மிக சிறப்பாக நடக்கும், நல்லா இருக்கும், மக்களுக்கு வந்து ரீச் ஆகும் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு முதல் சின்ன பள்ளிவாசல் தான் நடத்துறதாக இருந்துச்சு. அவங்க சொன்ன கருத்து ரொம்ப உயர்ந்த கருத்து, ரொம்ப நல்லதாக இருந்த உடனே மற்ற ஜமாத்துகள் அனைவருக்கும் இந்த விஷயங்களை தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அனைத்து ஜமாத்து தலைவர், நிர்வாக குழு அனைவருக்கும் நம்ம வந்து ஒரு கடிதம் மூலமாக இதனுடைய வாங்க சொல்லி
வாங்க முடியும், வாங்க முடிஞ்சிடும், உட்காருங்க. கண்டினியூ, அப்படியே கண்டினியூ பண்ணிருங்க.
நம்ம இந்த தாவா டீம் உமரி அவங்க உமரி சாஹிப் வந்து அணுகுனோம்னா இந்த மாதிரி நடத்தணும், முதல்ல சின்ன பள்ளிவாசல் மட்டும் நடத்துவோங்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு எண்ணம் இருந்துச்சு. அவங்க சொன்ன அந்த உயர்ந்த கருத்துக்கள் வந்து என்ன செஞ்சு நம்ம மட்டும் பயன்பெறக்கூடாது, விருதுநகரில் உள்ள அனைத்து சுன்னத்துல் ஜமாத் நிர்வாகத்தை அணுகி அவர்களுடைய கருத்து கேட்பு கேட்டு அதன் பிரகாரம் செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு முதல் ஒரு அழைப்பு கொடுத்து முதல் மசூரா வந்து நம்ம பள்ளிவாசல்ல நடந்துச்சு. அனைத்து நிர்வாகிகளும் ரொம்ப அனைத்து பள்ளிவாசல் கூட்டமைப்பு நிர்வாகிகள் அனைவரும் சிறந்த முறையில் வந்து இதுக்கு வந்து ஆதரவு தந்தாங்க. தாராளமாக நடத்தலாம், நம்ம எல்லா பொறுப்புகளையும் ஏற்றுக்கொள்வோம், எவ்வளவு செலவு வந்தாலும் பார்த்துக்கிறலாம் அப்படின்னாங்க. ஒரு சின்ன எஸ்டிமேட் கேட்டோம், எவ்வளவு செலவு வரும் அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்ச ரூபாக்குள்ள வரும்னாங்க. எல்லாம் தைரியமாக எடுத்து செய்வோம், நம்ம இத்தனை பள்ளிகள் இருக்கும்போது இது வந்து பெரிய விஷயங்கள் இல்லை. நம்ம ஒரு இந்த கண்காட்சி மூலமாக ஒரு ஆயிரம் பேருக்கு நம்ம செய்தி சொல்லி அதில் ஒரு அஞ்சு பேர் வந்து ஹிதாயத்து இருந்தாலே ஒரு பெரிய விஷயம் அப்படிங்கிற ஒரு ரீதியில வந்து நம்ம செயல்படுத்தி இதை வந்து நடத்தினோம்.
அல்லாஹ்வுடைய உதவியினால டிசம்பர் பதினாலு பதினஞ்சு இந்த வாழ்வியல், குடும்பவியல், வாழ்வியல், குழந்தைகள், இஸ்லாத்தில் பெண்ணுரிமை, எல்லா டாபிக்கும் வாழ்க்கை அண்டு அமைதி, இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராமை நம்ம வந்து சிறப்பாக வந்து நடத்துறதுக்கு அவங்க உதவி செஞ்சாங்க. இது பல மக்களுக்கு வந்து நல்ல ரீதியில் வந்து ரீச் ஆயிருக்கு. இதை கேள்விப்பட்டுட்டு வந்து வழுதூர்ல இருந்து பள்ளிவாசல்ல இருந்து நிர்வாகிகள் பூரா அன்னைக்கு வந்தாங்க. ராஜபாளையத்திலிருந்து நிர்வாகிகள் வந்தாங்க. அப்புறம் மகா இந்த பக்கத்துல உள்ள கிராமத்துல இருந்து அங்கிருந்து வந்து குழந்தைகள் எல்லாம் வந்து பார்த்துட்டு போய் மிக சிறப்பாக இருக்குன்னு சொல்லி அவங்களுடைய கருத்துக்களை வந்து சொன்னாங்க. இது போக அடுத்தபடியாக எங்கெங்க ஊர்ல நடத்தணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து டேட்டு கேட்டு போயிருக்காங்க. இது வந்து ஒரு அருமையான ஒரு நிகழ்வு. விருதுநகருக்கு இது ஒரு புதுமையானது. மிக சிறப்பாக நடத்தி கொடுத்த அனைத்து சுன்னத்துல் ஜமாத் நிர்வாகிகள், ஜமாத்தார்கள் அனைவருக்கும் எனது மனமார என் நன்றியும் அஸ்ஸலாமு அலைக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு உறுதுணையாக இருந்த சுல்பிகர் அண்ணன், உமரி அவங்க, மீதி உள்ள அவங்க நிர்வாக குழு அனைவருக்கும் என்னுடைய ஜஸாக்கல்லால் ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்து.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
அடுத்தபடியாக அடுத்தபடியாக இன்ஷா அல்லாஹ் கல்பள்ளி வாசல் தலைவர் அவங்க நம்முடைய சிறிய ஒரு நிகழ்வு நடத்தும்.
நீங்க பேச.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த நிகழ்ச்சிக்காக சின்னப்பள்ளி வாசல்ல இருந்து நூருல் அமீன் அண்ணன் வந்து அன்னைக்கு ஒரு எங்களுக்கு வந்து ஒரு அழைப்பு கொடுத்துருந்தாங்க. அந்த அழைப்பை ஏற்று நாங்கள் வந்து கேட்டப்ப எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகி போச்சு. இந்த நிகழ்ச்சி இவங்க எடுத்து செய்கிறாங்க, இதுல நம்மளோட பங்களிப்பு என்ன இருக்கணும்னு நினைச்சு நாங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா முன் வந்து எங்க நிர்வாகிகிட்டெல்லாம் சொன்னப்ப இது நல்லா எடுத்து செய்யணும் வைக்கணும் அப்படின்னு சொன்னப்ப அவங்க ரொம்ப முன்னெடுப்பா செஞ்சாங்க. இன்ஷால்லா நீங்க செஞ்சது இந்த வட்டம் ரொம்ப அருமையா இருக்கு, இதுல எங்களோட பங்களிப்பு இருக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம். எங்க கல்பள்ளி நிர்வாகம் இதுல எங்களோட பங்களிப்பு இருக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம். இன்ஷால்லா அடுத்து நீங்க வை வைக்கிறதுக்கு எங்க கல்பள்ளி எல்லா உதவியும் செஞ்சு உங்களுக்கு இதை விட இன்னும் சிறப்பா நடத்தி தரேன். நாங்க முன்னாடி நீங்க எல்லா- எல்லாரும் நீங்க துவா செஞ்சு இது பண்ணணும். இதுக்கு வந்து ரொம்ப இதா எடுத்தது வந்து நம்ம நூருல் அமீன் தான் ரொம்ப இதா எடுத்தாங்க. அதுக்கு தம்பி வந்து ரொம்ப உறுதுணையா இருந்து இந்த வயசுலயே அவங்க அலைஞ்சு இதை செஞ்சது வந்து பெரிய விஷயம். சும்மா லேசுப்பட்ட விஷயம் இல்லை. பெரிய விஐபி எல்லாம் போய் பார்த்து அவங்களுக்கு அழைப்பு கொடுத்து ரொம்ப அலைஞ்சாங்க. மழை வெயிலுன்னு பார்க்காம ரொம்ப இது அ- அதுக்காகவே அல்லாஹ் அவங்களுக்கு இம்மையிலையும் மறுமையிலையும் ஒரு சிறந்த இதை கொடுக்கணும்னு அல்லாஹ்ட்ட துவா சரி. அது போக இந்த இதுக்காக உழைச்ச எல்லா ஜமாத்து, சுன்னத்துல் ஜமாத்து, மற்ற எல்லா நிர்வாகிகளுக்கும் அல்லாஹ் சதா நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம். அல்ஹம்துலில்லாஹ்.
அடுத்து பெரிய பள்ளிவாசல் தலைவர் அவங்க அவங்களுடைய கருத்து ஒரு நிமிஷம் சொல்லுங்க.
வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த நிகழ்ச்சியை பற்றி நமது ட்ர- சின்னப்பள்ளி ட்ரஸ்டி நூரவின் ஆஜியார் என்ன பேசும்போது என்ன இதை போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் இன்னைக்கு பார்க்கும்போது நேற்றை விட இன்னைக்கு மக்கள் கூட்டம் ஜாஸ்தி இருக்கு. அதுலேயும் பிற மதத்திலும் நிறைய வந்திருக்காங்க. ஆனால் இந்த வாய்ப்பு வந்து இன்னும் ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணால் நல்லா இருக்குமா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு. ஆனால் நாளைக்கு திங்கக்கிழமை, சனி ஞாயிறு தான் வர்றாங்க மக்களும். அதனால் இப்போ அந்த ப்ரோக்ராம் வந்து இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பார்த்தோம்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம ப- செலவழிச்ச பணம் விரயமாகலை, நன்மையாக கிடைக்குது அப்படின்னு சந்தோஷத்துல பூரிப்பா இருக்கேன். எல்லாம் அல்லாஹ் அல்லாவே எல்லாத்துக்கும் போதுமானது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி. அல்ஹம்துலில்லாஹ். வேற
மஸ்ஜித் ரஹ்மத் கூரக்குண்டு பள்ளிவாசல் தலைவர் அவர்.
மஸ்ஜித் ரஹமத்தினுடைய தலைவர் இன்ஷா அல்லாஹ் உங்களை கருத்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை.